வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. இலங்கை சினிமாவின் ராணி என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற நடிகை மாலினி பொன்சேகா இன்றைய தினம் காலை காலமானார். அவர் கொழும்பில் உள்ள ஒரு தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் காலமானார். ஏழு தசாப்தங்களாக நடித்து வந்த மூத்த நடிகையான இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் திஸ்ஸ லியன் சூரியவின் புஞ்சி பபா என்ற திரைப்படத்துடன் இலங்கை திரைப்படத்துறையில் தனது வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். தொடர்ந்து பல்வேறு விருதுகளை வென்று சாதனை படைத்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் ஆசியாவின் இருபத்தி ஐந்து சிறந்த திரைப்பட நடிகர்களில் ஒருவராக சி என் என் ஊடகத்தால் பெயரிடப்பட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு பைலட் பிரேம்நாத் தமிழ் திரைப்படத்தில் சிவாஜி கணேசனுடன் இணைந்து கதாநாயகியாக நடித்துள்ளார். அத்துடன் யார் அவள், மல்லிகை மோகினி, பனிமலர் ஆகிய தமிழ் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். ஏப்ரல் இரண்டாயிரத்து பத்தில் மாலினி பொன்சேகா ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் நியமிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் லவுக்கலை டொப்பாஸ் பகுதியில் பயணித்த தனியார் பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. பதுளையிலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த குறித்த பேருந்து நேற்று நள்ளிரவு பதினொன்று பதினைந்து மணி அளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இருபத்தி ஒரு பயணிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக பேருந்து வீதியை விட்டு விலகி குடி சாய்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பில் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியில் வெளிகார பகுதியில் மட்டக்களப்பில் இருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று முன்னால் சென்று கொண்டிருந்த லொரியின் பின் பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் இதில் பேருந்தில் பயணித்த பன்னிரண்டு பயணிகளும் லொரியின் ஓட்டுநரும் காயமடைந்து தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பயணியொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. உயிரிழந்தவரின் உடல் தங்காலை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹஜ் பெருநாள் எதிர்வரும் ஜூன் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்படவுள்ளதால் அடுத்த மாதம் ஆறு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி குறித்த விடுமுறை தினங்களுக்கு பதிலாக மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை மற்றும் மே இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாடசாலைகள் நடத்தப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முஸ்லிம் பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாகும் என கூறப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்ட மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் உட்பட மூன்று அதிகாரிகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். லஞ்சமாக பெற்றதாக நம்பப்படும் நான்கு மில்லியன் ரூபாய் பணத்தை வைத்திருந்தமை தொடர்பில் இவர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்து குழப்ப நிலைமையினை தோற்றுவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அம்பிட்டிய சுமண ரத்ன தேரர் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். கதிர்காமத்துக்கு புனித யாத்திரை மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்காக குமண தேசிய பூங்காவுடான காட்டுவழி பாதை அடுத்த மாதம் இருபதாம் தேதி முதல் திறக்கப்படவுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கிலிருந்து பயணிக்கும் யாத்ரீகர்களுக்காகவே குறித்த காட்டுவழி பாதை திறக்கப்படவுள்ளது. கதிர்காம வருடாந்த உற்சவம் அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் யாத்ரீகர்களுக்காக குமண தேசிய பூங்கா ஊடான காட்டுவழி பாதை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அருகில் வைத்து அடையாளம் தெரியாதவர்களால் கடத்தப்பட்டதாக கூறப்படும் பெண் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெல்லிப்பளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் தமது சொந்த விருப்பத்துக்கு அமையவே அவரது பெற்றோருடன் சென்றதாக போலீசாரிடம் அறிவித்துள்ளார். மல்லாகம் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வரும் வழக்கு ஒன்றில் பிரசன்னமாகி நீதிமன்றிலிருந்து வெளியேறியிருந்த குறித்த பெண் கடந்த தினம் குழு ஒன்றினால் கடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அந்த பெண் கடத்தப்படும் காட்சி அடங்கிய காணொலியொன்று வெளியாகியிருந்த நிலையில் அதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெல்லிப்பளை காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக இரண்டு காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் குறித்த யுவதி தமது சுய விருப்பத்துக்கு அமையவே தமது பெற்றோருடன் சென்றமை தெரிய வந்துள்ளதாக தெல்லிப்பளை காவல்துறையின் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார்.
தண்டனை சட்டக்கோவை மற்றும் குற்றவியல் சட்டக்கோவையின் பிரகாரம் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது கடினமானதாக உள்ளது. நடைமுறை அவதான நிலையை கருத்தில் கொண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் தொடர்பில் புதிய சட்டம் இயற்றுவதற்கான யோசனை அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டுள்ளது. வெகு விரைவில் இந்த சட்டம் இயற்றப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டமூலம் மற்றும் வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான ஜெர்மனியில் கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றுள்ளது. ஹாம்பர்க் ரயில் நிலையத்தில் உள்ள ரயிலுக்காக காத்துக் கொண்டிருந்தவர்கள் மீது திடீரென மர்ம நபர் கத்தியால் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. கத்தியால் தாக்கிய நபரை அங்கிருந்த போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியவரின் நோக்கம் குறித்தும் அவரது பின்னணி குறித்தும் விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு விசாரணை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பசில் ராஜபக்ச சுகவீனமுற்று வெளிநாட்டில் இருப்பதாக அவரது சட்டத்தரணிகள் தெரிவித்ததை அடுத்து மாத்தறை பிரதான நீதவான் அருண புத்ததாச வழக்கை ஒத்திவைத்துள்ளார். மாத்தறை பிரவுன்சில் பகுதியில் ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் நிலத்தை ஐம்பது மில்லியன் ரூபாவிற்கு கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு விசாரணையே நேற்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. பஷில் ராஜபக்சவின் மனைவியின் சகோதரியான புண்ணியகாந்தி என்பவரின் பெயரில் இந்த காணி ஐம்பது மில்லியன் ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான தமிழ் மற்றும் சிங்கள மாணவர்கள் தமிழ் மற்றும் சிங்களம் ஆகிய மொழிகளை இரண்டாவது மொழிகளாக கற்கும் கொள்கையை வகுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் தமிழ் மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க செய்ய வேண்டும். இது கட்டாயமாக்கப்படும். ஆசிரியர்களுக்கு மொழிகளை கற்பிக்க பயிற்சி அளிக்கும் வரை இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறியுள்ளார்.
உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு இடமாற்றங்களும் நியமனங்களும் வழங்கப்பட்டுள்ளன. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பன்னிரண்டு பிரதான போலீஸ் பரிசோதகர்கள் மற்றும் நான்கு போலீஸ் பரிசோதகர்களுக்கு இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நேற்றைய தினம் தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தியுள்ளார். வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் தொடர்பில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை தொடர்ந்து குழுநிலையில் குறித்த சட்டமூலம் ஆராயப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற மூன்றாவது மதிப்பீட்டை அடுத்து இச்சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் முதலாவது மதிப்பீட்டுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து எட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதற்கமைய இந்த சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் இலக்க வெளிநாட்டு கடன்கள் சட்டமாக அமலுக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஜெர்மனுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் இந்த சுற்றுப்பயணத்தின் போது ஜெர்மன் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தனது இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் ஏற்படவில்லை என மனமுடைந்த தந்தையொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ள சம்பவம் சங்கானை வைத்தியசாலை வீதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த ஐயாத்துரை கிருஷ்ணமூர்த்தி என்ற தந்தையே உயிரிழந்துள்ளார். பட்டதாரிகளான இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் நடைபெறவில்லை என மனமுடைந்த நிலையில் காணப்பட்ட அவர் நேற்று வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆறுமுகம் ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை மானிப்பாய் போலீசார் நெறிப்படுத்தியுள்ளனர். ஏழு வயது சிறுமியை கடத்தி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் அறுபத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் பதினேழு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். குற்றவாளிக்கு முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு அதனை செலுத்த தவறினால் ஒரு வருட கூடுதல் சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு முப்பது லட்சம் ரூபாவும் அவரது தாய்க்கு பத்து லட்சம் ரூபாவும் இழப்பீடாக வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த இழப்பீடு செலுத்தப்படாவிட்டால் மேலும் ஒரு வருட சிறை தண்டனை விதிக்கப்படும் என தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புங்குடுதீவு கண்ணகியம்மன் ஆலய நிர்வாக சபையினருக்கு எதிராக நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முற்பகல் வேலணை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக புங்குடுதீவு மக்களால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் உள்ள மகளவட்டுவான் பாலம் உடைந்து வீழ்ந்துள்ளது. இதனால் இரண்டு வருடமாக மட்டக்களப்புக்கும் மகளவட்டுவான் பிரதேசத்துக்கும் இடையிலான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதை அடுத்து பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள், பொதுமக்கள் பிரயாணம் செய்ய முடியாது பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் இதுவரை அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் கவனம் செலுத்தவில்லை எனவும் பொதுமக்கள் கடும் விசனம் தெரிவித்துள்ளனர். I P L T twenty league தொடரின் அறுபத்தி ஆறாவது போட்டி பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையில் இடம்பெறவுள்ளது. ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் ஸ்டேடியத்தில் இன்றிரவு உள்ளூர் நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ளது. இத்துடன் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.